அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோவில் பார்த்துருந்தோம் அழியா செல்வம், அதில் உள்ள பாட்டு 1 மார்க்கையும் பார்த்துருந்தோம். இப்போ 2 மார்க்கு குருவினை பார்க்க போகிறோம். கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. கல்வி செல்வத்தின் இயல்புகள். 1. கல்வி செல்வம் சிறந்ததும் அழியாததும் ஆகும். அது பிறரால் கொல்லப்படாது, பிறருக்கு கொடுத்தாலும் குறைவுபடாது, அரசராலும் கவர முடியாது. அதில் உள்ள சிறுவினா, கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகாது. அதாவது குருவினால 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதே 3 பாயிண்ட் தான் குருவினால கொடுத்த 3 பாயிண்ட் தான் சிறுவினாலேயும் கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பொருள் வருது பாருங்க, பாடலின் பொருள் அதில் வருது இந்த இது. அதுக்கப்புறம் சிந்தனை வினா, கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. கல்வி செல்வம் ஒருவரை மேம்படுத்தும், அறிவு வளரும், அறியாமை அகன்று அறிவொளி வீச செய்யும், வாழ்வில் ஒரு பிடிப்பும் தன்னம்பிக்கையையும் ஏற்படுத்தும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. வெள்ளத்தால் கல்வி அழியாது, வெந்தனாலும் வேகாது, கள்வராலும் திருடப்படாது, கேடில்லாத ஒரு சிறந்த செல்வம். இது பார்த்துக்கோங்க. அடுத்த லெசன் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.